வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஆல் அபவுட் ஏஆர்கே. இன்னைக்கு நம்ம எபிசோட்ல என்ன கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வாழ்த்துவோம் வா. இது ஒரு புது எபிசோட். கோவில்பட்டி மக்களுக்காகவே இதை முத முதல்ல நம்ம லான்ச் பண்றோம். இந்த ஷோ வந்து உங்களோட பிடிச்சவங்களோட பிறந்த நாளாக இருக்கட்டும், இல்லை உங்களோட பிறந்த நாளாக இருக்கட்டும், திருமண நாளாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு நாள் இருக்கும், அந்த நாட்களுக்கான வாழ்த்துக்களை நம்ம சேனல்ல நாம வாழ்த்துவோம் வான்ற ஒரு புது எபிசோட்ல நம்ம லான்ச் பண்ணலாம்னு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நீங்க எப்படி பங்கு பெறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Instagram பேஜான ARK multivision Instagram பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா அதை நம்ம பார்த்து உங்களுக்கு நாங்கள் ரீப்ளை பண்ணுறோம். அதுலேருந்து நம்ம யூடியூப் சேனலில் தினந்தோறும் பதிவு செய்யப்பட உள்ள வாழ்த்துவோம் வா சொல்லி நாங்கள் அதை பார்த்து பேசுகிறோம். உங்களை மனசில் பிடிச்சவங்களுக்கு நாங்களும் வாழ்த்து சொல்ல தயாராக இருக்கிறோம். இது கொஞ்சம் ஏஆர்கே மல்டிவிஷனின் ஆல் அபவுட் ஏஆர்கே யூடியூப் சேனலில் தினந்தோறும் வெளியாகும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.